நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் எல்லோரும் ஏத்த பணிந்து.
நவருங்க நவருங்க நவருங்க, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க, அப்புறம் போங்க, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க, நவருங்க நவருங்க நவருங்க.
திருச்சிற்றம்பலம்.
பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே
ஓம் எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
रुक जाओ अभी, रुक जाओ रुक जाओ रुक जाओ रुक जाओ अभी।
என் ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஏ பார்த்து
ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றமனம் கழிக நின்ற மறையோனே. புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தானிலாத சிறியேற்கு நல்கி காக்கும் என் காவலனே காண்பரிய ஒளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேனெம்மை.
சந்தன குங்குமம் வைங்க வைங்க. அங்க பாருங்க மாமா, அங்க பாருங்க. நடுவில் ஆளுக்கு ஒரு ஒரு பிரதோஷம் இப்படி செஞ்சாதானே நல்லா இருக்கும். நல்லா இங்க வர்றவங்க தெரிஞ்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பிரதோஷம் பாருங்க, உங்களுக்கு கன்ஃபார்மா திருப்பம் தெரியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம நாலஞ்சு பேர் தான் பார்க்கலாம். ஒரு காலம் எப்படி வரும், இது நொம்பி போய் நிற்கும். நீங்க பார்க்க தான் போறீங்க. என்ன தீர தீர டெய்லியும் சரியாயிடும் எல்லாமே.
இந்த இது இது அவனுக்கு எதுக்கு
மாமா பழம் பழம் அதையும் கொடுக்கணும்.
இந்த இருமா ஏறுறா மாப்பிள்ள, இது எப்படி என்னங்க இது?